ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக செலிப்ரேஷன் பண்ணி அதை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் எந்த செலிப்ரேஷனும் பண்ணவே இல்லை. அப்படி பண்ணோம்னா உங்களுக்கு வீடியோ வரும். இன்றைக்கி இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் பிளாக் தான். இன்றைக்கி வந்து அம்மா வந்து மீட்டிங் போயிட்டாங்க. அதனால் வர்றதுக்கு எட்டு மணி ஆகும். அதனால் எல்லா வேலையுமே நான் தான் செய்யணும். இன்றைக்கி வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுலேருந்து வீட்டு வேலை பார்க்கறதுலேருந்து குழந்தைங்களை கவனிக்கிறதுலேருந்து எல்லாம் நான் மட்டும்தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் இன்றைக்கி அது ஒரு பிளாக்காக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அம்மா இருந்தாலும் அம்மா ஆடு மாடு மேய்க்க போயிடுவாங்க, நான் வீட்டு வேலையெல்லாம் செய்வேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஆடு மாடையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் செய்கிறது இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழந்தைங்களாம் விளையாண்டுருக்காங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ என்னென்ன வேலை செஞ்சுருக்கு? இப்போ எந்த வேலையும் செய்யலை, வீடு மட்டும் தான் கூட்டியிருக்கேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் இருக்குது, அந்த லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் தான் இருக்குது. அதனால் அது அப்புறமா செஞ்சு க கழுவிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு கூட்டிட்டேன். மற்றது என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளவு செவ்வரும்புன்னு பாருங்க. பாருங்க, பயங்கரமாக கடிக்குது. பாருங்க, இங்கிருந்து வந்துட்டு இருக்கு. பாத்திரம் கழுவுற இடத்துல இந்த மண்ணுக்குள்ள இருக்கு. குழந்தைங்க வந்து தெரியாம காலா வச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்க, இங்கே எதுவுமே சிந்தலை. இங்கே பாருங்க எப்படி அப்படியே அது ஊறும் போதே எனக்கு மெய்ய அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது, அப்படியே பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, நானே தெரியாமல் இப்போ காலை வச்சிருந்தேன்னா போச்சு என் நிலைமை. யோசிச்சு பாருங்க. அப்படியே எங்கள் அப்பா அங்கே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் வந்து தண்ணி காய வச்சு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தண்ணி காஞ்சிட்ருக்கு. தண்ணி ஒரு பக்கம் காய வச்சுருக்கேன். அப்புறமா குழந்தைங்க யூனிஃபார்ம் வந்து ஊற வச்சுருக்கேன் துவைக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி போட்டு விட்டுருக்கேன், மோட்டர் போட்டு விட்டுட்டேன். செடிக்கு அப்படியே ஒவ்வொரு செடிக்காக தண்ணி பிடிச்சி ஊற்றலாம். ரொம்ப காஞ்சிருச்சு. இன்றைக்கி மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி மழை வரும் அப்படின்னு பார்த்தா மழை வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணி போட்டு விட்டுட்டேன் செடிக்கு. தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இப்போ தண்ணி கட்டி முடிச்சுட்டு இந்த யூனிஃபார்ம் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு குளிச்சு விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் செடிக்கும் நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் நம்ம வந்து குடத்துல பிடிச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா பைப்புக்கு வந்து அவ்வளோ தூரம் இல்லை, தண்ணி வந்து பிடிச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதுக்கு பிடிச்சி ஊற்றிட்டேன். அடுத்தது வந்து நம்ம ஆடு மாடு பிடிக்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆடு மாடு பிடிக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கு பிடிக்க போகலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து அம்மா மீட்டிங் போயிட்டாங்க. அதனால் ஆடு மாடும் நான் தான் வந்து மேய்க்க வேண்டியதாக இருக்குது. அங்கே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தோம்னா இங்கே இந்த வேலையெல்லாம் பெண்டிங் ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த டைமில் தான் ஏழு மணிக்கு பக்கமாக தான் ஆடு மாடே ஓட்டிகிட்டு வருவோம் வீட்டுக்கு. வந்துட்டு எந்த வேலையும் செய்ய முடியறதில்ல. அதனால் அம்மா தீனும் இல்லை அவ்வளோக்கா. இங்கே பாருங்களேன் காஞ்சு கிடக்கிறதுனால கட்டியே வச்சுட்டு வந்துட்டு போய் பிடிச்சிட்டு வந்துடு அப்படின்னாங்க. கட்டி வச்சுட்டு வந்துட்டு ஏதோ செடிக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சு, தண்ணி காய வச்சாச்சு, யூனிஃபார்ம் துவைச்சாச்சு. இப்போ ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் குளிச்சு விடணும்.
பாருங்க எப்படி இருட்டாயிடுச்சுன்ட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு அதனால் அந்த சுடுகாட்டுக்கிட்டேயே கட்டியிருக்கேன். அங்கே வேறு யாரோ இறந்துட்டாங்க போல இருக்கு. நான் கட்டும் போதே குழி பறிச்சிட்டு இருந்தாங்க. சரி வீட்டுக்கிட்ட கட்டுறதுக்கும் தீனி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கடலக்காடு இருக்குது பாருங்க பக்கத்தில். இங்கே கட்டி வச்சோம்னா குட்டிங்கெல்லாம் கடலக்காட்டுக்கு ஓடிடுது. அது ஒரு தொல்லையாக இருக்கிறதுனால காடு இல்லாத பக்கம் தானே கட்டி ஆகணுன்ட்டு அங்கேயே கட்டிட்டேன். பட்டாசு வேற வெடிச்சிட்டு இருக்கிறாங்க, சவுண்டு கேட்குது. முன்னாடியெல்லாம் ரொம்ப பயந்துக்குவோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சவுண்டு கேட்டாவே வீட்டில் யாராவது இல்லைன்னா கத்து பிடிச்சிருவா, அந்த மாதிரி பயப்பேன். இப்போ கொஞ்சம் பயம் இருக்குது, இருந்தாலும் பயத்தை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் நடிக்க வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறது, குழந்தைங்கள வீட்லேயே விட்டுட்டு டிவி போட்டுவிட்டு வந்திருக்கிறேன். அங்கே அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பனை மரத்துக்கிட்ட. அது பட்டாசு வெடிக்கிறதுக்கு இது பயந்துருக்குமோ என்னமோ தெரில, பாவம். நான் பயக்கணும் இல்லை. இங்கே வருங்க, சுற்றியும் யாருமே இல்லை. Oh my God, இங்கே வருங்க தோட்டத்தில் இருப்பாங்க. இந்த சைடு யாருமே ஆடு மாடு மேய்க்கிறது இல்லைங்க. ஏன்னா தீனி இல்லை. இங்கே வருங்க எல்லாம் வ வறட்சியாக பள்ளமே வற்றி போனதுனால அப்படியே உங்ககிட்டயே பேசிட்டு ஏதோ ஒரு ஆள் கூட வர மாதிரி போயிட்டுருக்குறேன். பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சமயத்தில் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. எல்லா வேலையும் நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குதே அப்படின்ட்டு. இப்போ யாராவது இருந்தால் வெளிச்சமாக போய் பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கலாம். அங்கே வேறு தண்ணி போட்டு விட்டேன்னு சொல்லிட்டு பாருங்க நம்ம லட்சுமி புதருக்குள்ள போய் நின்றுட்டுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் ஆட்டை போய் பிடிச்சிட்டு வந்துடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப சுடுகாட்டுக்கிட்டே கட்டி வச்சுட்டு கத்துது பாருங்க. எங்கள் குரலை கே குரல் கேட்டிருக்காது, பயத்தில் கத்திட்டு இருக்கும் போல இருக்குது. ரொம்ப பயமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வேறுங்க எவ்வளோ தூரம் ஒன்றுமே இனிமேல் இங்கெல்லாம் வரவே கூடாது. இங்கே பாருங்க, எனக்கு வேற கொலையெல்லாம் நடுங்குது. மரண பீதி கிளப்புற மாதிரியே இருக்குதே. இந்த மாதிரி அனுபவம் யாராவதுக்கு இருக்குதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் இன்னல்களை ஃபேஸ் பண்ணோம்னா ஆடு மாடே வேண்டான்னு தோணுது. எப்போ சாமி, இங்கே பாருங்க எப்படி தயார் நிலையில் இருக்கிறாங்க பாருங்க பயத்தில். போவோம். இந்த புதை இருக்குதுங்க இல்லையா, அதுக்கு அந்தல தான் யாரோ இறந்துட்டாங்க, என்னமோ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம முடியல ஃபர்ஸ்ட்டு.
பாருங்க, இவங்களை கூட்டிகிட்டு போகிறக்கு வந்தா என்னை ஏ வா, என்னை விட்டுட்டு போயிடுவாங்க உனக்கு. ஏ போ, வாங்க வாங்க போகலாம். ஐயோ, இது அவசரத்துக்கு வரவே மாட்டேங்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆடு பாருங்க, வேணும்னே பழி வாங்குது. இப்போ வந்து ஒரு வழியாக ஆடு மாட்டை கொண்டு வந்து செட்டில் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி வைக்கணும். தண்ணிக்காகத்தான் இப்படி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. தண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு குளிச்சு விடணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருட்டாயிடுச்சுன்னு பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் தான் எப்போவுமே அம்மா ஆடு மாடு ஓட்டிகிட்டு வருவாங்க. கொண்டு வந்து கட்டியாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் நான் குழந்தைங்களுக்கு குளிச்சு விட்டுட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் எங்கள் அம்மா வரவே இல்லை. எட்டு மணிக்கு பக்கமாக தான் வருவாங்க. பார்க்குது பாருங்க லட்சுமி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராகி கூழ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி போயிடுச்சு. தண்ணி மாதிரினா ரொம்ப தண்ணி மாதிரி இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ ராகி கூழ் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சமையல் வேலையை செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அம்மா வந்து மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதைத்தான் வந்து நைட்டு டிஃபன் செய்ய போகிறேன். இப்போ வந்து கூழ் வச்சு குடிச்சிட்டேன். ஒரு கமெண்டில் வந்து கூழ் வந்து நைட்டு வச்சு குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன் அப்படிங்கிறது நீங்கள் ரீசன் சொல்லலை, தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா தெரியாதவங்க குடிச்சிட்டு இருப்பாங்களா, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. எனக்கும் தெரியாது. காலையில் குடிக்கிறது நல்லதா அப்படிங்கிறது மட்டும் சொல்லுங்கள். ராகி கூழ் குடித்தா நல்லது, ஆனால் நைட்டு குடிக்கக்கூடாதுங்கிறது நீங்கள் சொல்லித்தான் தெரியுது. இப்போ வந்து ராகி கூழ் வச்சு குடிச்சா குடிச்சாச்சு, ஆற வச்சுருக்கேன். அம்மா வந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதோட அந்த விளாக்கை முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா என்னால் டவுன்லோட் பண்ண முடியாது. அதனால் வந்து இதோட முடிச்சுக்கலாம். நைட் வந்து டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது. ரொம்ப டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கெல்லாம் என்னால் முடியல, ஓவர் டயர்டாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஓரளவுக்கு தான் இருக்குது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா வேலையும் செஞ்சுட்டு விளாகும் எடுக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு வேலை செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைன்னா நம்ம பாட்டு கடகடன்னு செஞ்சுருவோம். யாராவது ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்குன்னா இன்னும் சூப்பராக செமையாக இருக்கும் விளாகு. ஓகே விடுங்க, பரவாயில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.